மேல்முறையீடு பண்ணலாம். இ-சேவை மையத்தில் போய் மேல்முறையீடு பண்ணிட வேண்டும். அதுபோல் இப்போ பார்த்தீங்கன்னா இடி, சிபிஐ, ஐடி வரிசையில் என்னது நம்முடைய சென்சார் போர்டும் வந்துருச்சு. இப்படி எல்லாத்தையும் வச்சு நெருக்கக்கூடிய ஒரு அரசாக மத்திய ஒன்றிய அரசு இருக்குது. அதே போல் நம்முடைய கோரிக்கையை ஏற்று மீனவர்களுக்கான கடன் சங்கமும் இங்கே தொடங்கியிருக்காங்க. அந்த நகையை ஈடு வைக்கிறது அந்த கடன் சங்கம் எல்லாரும் உபயோகப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேன். அது மீனவர்களுக்காகவே பிரத்யேகமான ஒரு கடன் சங்கம். சங்கம்னு ஏன்னு சொல்கிறேன்னா வங்கின்னு சொல்லக்கூடாதுன்ட்டாங்க மோடி அரசு. சங்கம் நல்லா எல்லா வங்கியுமே இப்போ பேர் கடன் சங்கம் ஆயிடுச்சு. அது மாதிரி நம்முடைய எல்லாத்தையும் நீங்கள் பயனடைங்க. உறுப்பினர் அதிக பேரை சேர்ப்போம், அதிக பேருக்கு நலத்திட்ட உதவி வாங்கி தருவோம் என்று கூறிக்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய கரத்தை பலப்படுத்துங்கள். மீண்டும் நம்முடைய பாதுகாப்பாக எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்று திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் தளபதியாரை முதலமைச்சராக்க நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போஸ்கோ அண்ணன் பேசுனாங்க. அந்த பிரச்சனை ஸ்டாலினுக்கு தெரியும். உள்ள அது வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் அறிந்த ஒரு பிரச்சனை, நமக்குன்னு பிரத்யேகமாக ஒரு சட்டம் உள்ள பிரச்சனை. விரைவில் அது தீர்க்கப்படும் என்று நாம் நம்புவோம் என்று மட்டும் என்னுடைய வார்த்தைகளை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.